விஜய் அவர்களையும் அவரது ரசிகர்களையும் முன்னாள் விஜய் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் வந்து போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னா வைஷ்ணவி. வைஷ்ணவி வந்து சமீபத்தில் தாவேக்காவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்திருந்தாங்க. திமுகவில் சேர்ந்த பிறகு போட்டு விஜயை பயங்கரமாக தாக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நேற்று விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கே ரசிகர்கள் கூடிட்டாங்க, வெளியே வந்து கூட பார்க்கல அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது இல்லையா? அதுக்கு வந்து வைஷ்ணவி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, மக்களை சந்திக்க தான் நேரம் இல்லை உங்களுக்கு அப்படின்னு விஜயை டேக் பண்ணியிருந்தாங்க. அதாவது த்ரிஷாவோட நாய்க்குட்டியை விஜய் வந்து கொஞ்சிட்டு இருந்திருப்பார் போல், அந்த புகைப்படத்தை போட்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ரசிகர் வந்து சேலத்துலேருந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஆனால் ஒரு 2 நிமிஷம் வெளியே வந்து எங்களை பார்க்கல விஜய் அப்படின்னு பேசியிருந்தார் இல்லையா? அவருக்கு பதில் சொல்லும் விதமாக வைஷ்ணவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை முருகர் மாநாட்டிற்கு ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டிருப்பாரோ, மக்களை நேசிக்கும் தலைவராக இருந்திருந்தால் வந்திருப்பார், ஆனால் இவர்தான் மக்களை சந்திக்க விரும்பாத ஆன்லைன் அரசியல்வாதி ஆயிற்றே அப்படின்னு வைஷ்ணவி வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஏதோ ஃபோட்டோவை எடிட் பண்ணி போட்டாங்கன்னு சொல்லி, ஏன்டா விர்ச்சுவல் வாரியர்ஸ், அரவேக்காடு வாரியர்ஸ் எடிட் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, அதை கூட உருப்படியாக பண்ண மாட்டீங்க, முதல் ட்வீட்டுக்கும் இரண்டாவது ட்வீட்டுக்கும் எழுத்துக்கள் வந்து வித்தியாசமாக இருக்குது, பார்த்து ஒழுங்கான ஆப்பாக யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸை சாடி இருக்காங்க வைஷ்ணவி. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இதற்கு எப்படி பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.